மக்களின் வாழ்க்கையோடு கலந்ததுதான் இசை. நாம் கேட்க வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட எங்கோ ஒரு மூலையில் இருந்து ஏதோ ஒரு பாடல், அதனோடே கலந்து வரும் இசையும் நாம் கேட்க நேரிடும். சில சமயங்களில் அது நமக்கு மன அமைதியை தருபவையாக கூட இருக்கலாம். அதுவும் தமிழர்களின் இசை கிராமத்து வயல் வரப்புகளிலும் ஆற்றங்கரைகளிலும் அன்னையின் தாலாட்டில் இருந்து உருவாகி அது நம் வாழ்வியலோடு இரண்டற கலந்தது என்பதற்கு மாற்று கருத்தே இல்லை. அந்த கிராமத்து இசையை சற்றும் மண்மணம் குன்றாமல் நமக்கு தந்தவர்தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். இளையராஜாவின் சாதனைகள் பல இருக்கின்றன. அவற்றில் தற்பொழுது ஒன்று, மார்ச் 8ஆன நாளை லண்டனில் தனது சிம்பொனி இசையை நடத்தவிருக்கிறார் இளையராஜா அவர்கள். ஆசியாவிலேயே யாரும் செய்யாத சாதனை இது. தமிழகத்தின் பெருமிதம். இளையராஜாவின் இந்த சாதனை முயற்சியை வாழ்த்துவதற்காக அவரது வீட்டிற்கு நேரிலேயே சென்றேன். அவர் கைப்பட எழுதிய இசைக்குறிப்புகளை உற்சாகத்துடன் என்னிடம் காட்டி மகிழ்ந்தார். இளையராஜாவின் கணக்கற்ற சாதனைகளில் இந்த சாதனை மணிமகுடமாக திகழ வாழ்த்துகிறேன் என்று ஒரு நினைவு பரிசையும் வழங்கி வாழ்த்தினார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதனைத் தொடர்ந்து மத்திய இணையமைச்சர் எல். முருகன் அவர்களும், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர். அண்ணாமலை அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் இசை இறைவனுடன் ஒரு சந்திப்பு என்றும், 5 தலைமுறைகளை திரையுலகை இசையால் ஆளும் இளையராஜா வேலியன்ட் என்ற தலைப்பில் தனது முதல் சிம்பொனியை உருவாக்கி லண்டன் அப்பல்லோ அரங்கத்தில் அரங்கேற்றம் செய்ய உள்ளதை நினைத்து மகிழ்ந்து மரியாதை நிமித்தமாக அவரை சந்தித்து வாழ்த்து கூறி மகிழ்ந்தேன் என்று தனது பதிவை பெருமிதமாக இணைத்திருக்கிறார். தமிழ் திரை இசை கலைஞர் என்ற பெருமை மிகு வார்த்தையுடன் சிம்பொனி இசை நிகழ்ச்சி வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்று எல். முருகன் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், தமாக தலைவர் ஜி.கே. வாசன் போன்றவர்களும் இளையராஜா அவர்களின் வீட்டிற்கே சென்று தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் பல சினிமா பிரபலங்களும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்து வருகிறது. கடந்த மார்ச் 6ஆம் தேதி சென்னையில் இருந்து லண்டன் புறப்பட்டார் இளையராஜா அவர்கள். விமான நிலையத்தில் நிருபர்கள் கேட்டது, ஆட்சியாளர்கள் உங்கள் வீடு தேடி வந்து பாராட்டியது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது என்ற கேள்விக்கு இளையராஜா அவர்கள் கூறிய பதில், இதனால் உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறது, உங்களுக்கே மகிழ்ச்சியாக இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும் என்றால் மகிழ்ச்சிதானே என்றும் கூறினார். அத்துடன் புதிய சிம்போனியை வெளியிடுவதற்கு உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் லண்டன் குழு உள்ளது. அவர்கள் வாசித்து ரசிகர்கள் கேட்டு இசையை வெளியிட இருக்கிறோம். இந்நிகழ்ச்சி அங்குள்ள இசை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக இருக்கும் என்று எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. இன்கிரெடிபிள் இந்தியா போன்று இன்கிரெடிபிள் இளையராஜா. இனி இதுபோன்று யாரும் வரப்போவதும் இல்லை. இதுவரை வந்ததுமில்லை. இது எனக்கு கிடைத்த தனிப்பட்ட பெருமையே அல்ல, இந்நாட்டிற்கு கிடைத்த பெருமை என்று பெருமிதம் கொண்டார் இசைஞானி இளையராஜா அவர்கள். இசை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்றும் ரசிகர்களைப் போல நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றும் கூறினார். உங்களைப் போல நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நாட்டிற்கும் தமிழனுக்கும் கிடைத்த பெருமை என்று இளையராஜா அவர்கள் சொல்லியதற்கு வாழ்த்து சொல்லி அப்படியே விட்டிருக்கலாம். அங்கிருந்த நிருபர் ஒருவர், இசையமைப்பாளர் தேவா தனது பாடல்களுக்கு காப்பிரைட் வேண்டாம் என்று கூறிவிட்டாரே என்று ஒரு கேள்வியை எழுப்ப, கோபமடைந்த இளையராஜா, அனாவசியமான கேள்விகளை என்னிடம் எழுப்பாதீர்கள். நான் எனது வேலைகளில்தான் கவனமாக உள்ளேன். நீங்கள் உங்கள் வேலையில் கவனமாக உள்ளீர்களா என்பது உங்களுக்குத்தான் தெரியும். எல்லோரும் சேர்ந்ததுதான் நான். நான் நம்முடைய பெருமையைத்தான் அங்கே பறைசாற்றப் போகிறேன். இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். வந்த கோபத்தை அப்படியே இறைவனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று முடித்தார். இளையராஜா உருவாக்கியுள்ள இந்த சிம்பொனியின் பெயர் வாலியன்ட். வல்லமை என்ற பெயரை வைத்துள்ளார் இளையராஜா அவர்கள். இது இளையராஜா உருவாக்கிய முதல் சிம்பொனி. லண்டனில் ராயல் பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா மூலம் இசைக்கப்பட்டு பதிவும் செய்யப்பட்டுவிட்ட நிலையில் மார்ச் 8 2025 அன்று நாளை வெளியிடப்படுகிறது. மேற்கிந்திய செவ்வியல் இசை வடிவமே சிம்பொனி. இவை இசை தொகுப்பு என்றும் சொல்லப்படுகிறது. இது 1800களிலேயே பிரபலமானதாகவும், ஆனால் இந்தியாவில் இளையராஜா அவர்களால் மட்டுமே தற்போது பிரபலமாக போகிறது. 100க்கு மேற்பட்ட இசைக்கலைஞர்கள், அதுவும் ஒரே மாதிரியான இசைக்கருவிகள் இல்லாமல் கீபோர்டு, குழலிசை, தாள இசை என எத்தனை இசைக்கருவிகள் இருக்கிறதோ அத்தனை இசைக்கருவிகளையும் கொண்டு வேகமாகவும் பொறுமையாகவும் பல நிலைகளில் ஏற்ற இறக்கங்களோடு இசைக்கப்படுவதுதான் சிம்பொனி இசையாம். இது மனதிற்கு அவ்வளவு இதத்தை தருமாம். ஏற்கனவே இளையராஜா அவர்கள் திருவாசகத்திற்கும் how to name it nothing but wind போன்ற சிம்பொனிகளை உருவாக்கியிருக்கிறார். இதுவும் லண்டனில்தான் உருவாக்கப்பட்டதாம். இப்பொழுது வெளியாகும் வாலியன்ட் இளையராஜாவின் சொந்த படைப்பு. ஏற்கனவே இருந்த எதற்கும் சிம்பொனி இசைக்கவில்லை. சொந்தமாக ஒரு சிம்பொனியை உருவாக்கி இருக்கிறார்.
இந்திய இசைக்கலைஞர்கள் யாரும் இதுவரை சிம்பொனி இசைக்கவில்லை, உருவாக்கவும் இல்லை. முதல் முறையாக இளையராஜா இச்சாதனையை செய்து உலக இசையை தன்னோடு இணைத்துக் கொண்டு இருக்கிறார். இது இசைஞானியின் நீண்ட கால ஆசையும் கூட. இத்தனை வயதிலும் ஏதேனும் சாதித்தே ஆக வேண்டும் என்று துடிக்கும் இசைஞானி இளையராஜா அவர்களை நாமும் வாழ்த்தலாமே.